இப்போ தான் வந்து நம்ம திருவண்ணாமலை ரீச் ஆனோம். ரீச் ஆன உடனே வந்து நம்ம கிரிவல பாதைக்கு வந்தாச்சு. கரெக்டாக டைம் வந்து ஒரு 11 மணி ஆகுது. இப்போ தான் வந்து நம்ம Annamalaiyar கோயிலில் இருக்கிற முனீஸ்வரர் கோயிலில் வந்து நம்ம இருக்கோம். இந்த கோயிலில் இருக்கிற கிரிவல பாதையில் வந்து நம்ம இருக்கோம். இப்போ வந்து நம்ம கிரிவல பாதை தொடர்ந்து போகிறோம். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம். இந்த 8 லிங்கத்தையும் வந்து இந்த கிரிவல பாதையில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கரெக்டாக நம்ம இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து கிரிவல பாதையில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக என்ட்ரி ஆனோம். ஆனால் ஸ்டார்டிங்லேயே பயங்கர க்ரௌடாக இருக்குது.
அண்ணாமலையானுக்கு அரோகரா.
ஸோ அதனால் வந்து பொறுமையாகவே இன்றைக்கி நம்ம இந்த கிரிவலத்தை வந்து தொடங்க போகிறோம்.
ஓம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. இப்போ நம்ம கரெக்டாக டைம் 11 மணி ஆகுது. இப்போ நம்ம வந்து கிரிவலத்தை தொடங்கியாச்சு. இப்போ நம்ம முதல் லிங்கமான இந்திரலிங்கத்தை பார்க்க போயிட்டு இருக்கோம். செம்ம செம்ம க்ரௌடு. இந்த சும்மா ஷார்ட் ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையே வந்து சிவனாக இருக்கிறனால இந்த மலையை சுற்றி வந்தால் சிவனோட மொத்த அருளும் நம்மளுக்கு கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கையினால இந்த மலையை வந்து சுற்றி வராங்க பக்தர்கள். முக்கியமாக பௌர்ணமி அன்று சுற்றி வந்தால் ரொம்பவும் நல்லது அப்படின்றதுனால முதல் லிங்கமான இந்திரலிங்கத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்திரலிங்கத்தை தரிசிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ரொம்ப மான்கள் அனைத்து மயில் அனைத்து இருக்கு. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா Annamalaiyar சன்னதியில தான் இருக்கோம். Annamalaiyar சன்னதியில கும்பிட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம போக போகிற இடம் தான் வந்து சூரியலிங்கம். சூரியலிங்கம் வந்து உங்களுக்கு தெரியும். அதற்கு முன்பு வந்து ஒரு பழனி ஆண்டவர் திருக்கோயில் இருக்கு. முருகப்பெருமான் வந்து அழகா காட்சி அளிக்கிறாரு. அங்க வந்து நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற லிங்கம் தான் வந்து சூரியலிங்கம். இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் வந்து சூரியலிங்கம். ஆல்மோஸ்ட் டைம் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே ஆச்சு. சூரியலிங்கத்தை கும்பிட்டுட்டு இப்போ போகிற வழியில வந்து சாய்பாபாக்குன்னு ஒரு சன்னதி இருக்கு. அதை தொடர்ந்து வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா ஆதி Annamalaiyar திருக்கோவில் இருக்கும். இது கிரிவல பாதையில தான் அமைந்திருக்கு. அதை தொடர்ந்து வந்து இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா வாயுலிங்கம், அதாவது காளகஸ்தீஸ்வரர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கான லிங்கம் வாயுலிங்கம். இங்க இருப்பதும் வாயுலிங்கம் தான். அடுத்து நம்ம வந்திருக்கிறத குபேரலிங்கம். ரொம்ப பயங்கர க்ரௌடு இங்க. காலையில ஒரு 2 மணி ஆச்சு இப்போவே. நம்ம வந்திருக்கிற இடம் வந்து இடுக்கி பிள்ளையார் திருக்கோவில். இடுக்கி பிள்ளையார் கோவில் ஹிஸ்டரி பற்றி உங்களுக்கு தெரியும். பட் அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களோட பாவங்கள் மொத்தமும் போயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால வந்து இடுக்கி பிள்ளையார் கோவில் ரொம்பவே இங்கே வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஈசானிய லிங்கம் தான். ஈசானிய லிங்கத்துக்கு கும்பிட்டுட்டு நம்ம ராஜகோபுரத்தில் போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு கிரிவலத்தை முடிச்சுட்டு நம்ம சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். டைம் ஆல்மோஸ்ட் ஒரு 4 மணி ஆச்சு, 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இப்பவும் பயங்கர க்ரௌட் இருக்கு கிரிவல பாதையில் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் தான் வந்து ஈசானிய லிங்கம், அதாவது 8வது லிங்கம். கிரிவல பாதையில் வந்து கடைசியாக இருக்கிற 8வது லிங்கத்தை இப்போ நம்ம தரிசிச்சுட்டு Annamalaiyar ஐ போய் நம்ம தரிசிக்க போகிறோம். இங்கே சிவன் பக்தர்கள், குழந்தைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவரும் வந்து இங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் டைம் ஒரு 3:30க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போவும் பயங்கர க்ரௌட் இருக்கு. இப்போ நம்ம அடுத்து வந்து Annamalaiyar ஐ தரிசிக்க ராஜகோபுரத்துக்கு தான் போக போகிறோம். 5:30 மணிக்கு நல்லா திறந்துருவாங்க. ஸோ நம்ம வந்து வேகமாக போயிட்டு ராஜகோபுரத்தில் சுவாமி கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம Annamalaiyar ஐ தரிசிக்கிறதுக்காக அந்த லைனில் போய் நிற்க ஆரம்பிப்போம். ஏன்னா 5:30க்கு நல்லா திறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் Annamalaiyar ஓட அருள் கிடைக்கட்டும். Omnamashivaya. திருச்சிற்றம்பலம். இந்த இடத்துல இருக்க இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா கோபுரங்கள். 4 கோபுரங்கள் மிக முக்கியமாகவே சொல்லப்படுது.
அதில் ஒன்று வந்து ராஜகோபுரம், ஆமணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லால மகாராஜா கோபுரம், பே கோபுரம். இந்த கோபுரங்கள்லாம் சிறப்பு. அதை தாண்டி வந்து இங்கே Annamalaiyar ஓட கால் பாதம் இருக்கிற இடம் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் Annamalaiyar ஓட கால் பாதம் இருக்கிற இடம். இது மோஸ்ட்லி யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கடுத்து Annamalaiyar கோயிலோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்புறம் திருவண்ணாமலையோட கோயிலோட தீர்த்தங்கள்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தமும் பிரம்ம தீர்த்தமும் இங்கே ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இங்கே ரொம்ப சிறப்பான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். இந்த மலையில தான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. அப்புறம் திருவண்ணாமலைனாலே சிறப்பு, நினைத்தாலே முக்தி தரும். இங்கே முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு முதல் முதல்ல காட்சி அளித்த இடமும் இங்கே தான் இருக்கு. அதாவது ஒரு திருவண்ணாமலையில அமைந்திருக்கிற Annamalaiyar திருக்கோவிலில் உள்ள ஒரு மண்டபத்துல வந்து 16ஆம் தூண்ல இருந்து முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி அளித்த இடமும் இங்கே தான் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் பல்லாயிரம் நூற்றாண்டு கணக்கான வருஷங்களும் இங்கே தான் இருக்கு. அதை முன்னிட்டு Annamalaiyar இங்கே அக்னிலிங்கமாக காட்சியளிக்கிறார். அக்னிலிங்கம்னா உங்களுக்கு தெரியும், பஞ்சபூத லிங்கங்கள்ல பிரதானமானதுன்னு சிறப்பு.
அந்த ஹீட்டு வந்து குறையவே குறையாதுன்னு சொல்லப்படுது.
அதை உணர்த்தும்படியா இங்க இருக்கிற மூலவர் உணரலாம்.
நீங்கள் போனாலும் அந்த இடத்துல நீங்கள் உணரலாம்.
Annamalaiyar ஓட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அண்ணாமலையானுக்கு அரோகரா. நம்ம இன்னும் அடுத்து வர போற பிளாக்ஸ்ல வந்து நம்ம இன்னும் ரொம்ப இடத்த பார்க்கலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா. Omnamashivaya.